சிவகங்கை காளையார் கோயிலுக்கும் இந்த இடத்திற்கும் என்ன தொடர்பு? மருது சகோதரர்கள் சரணடையாவிட்டால் காளையார் கோயில் தகர்த்தப்படும்னு பிரிட்டிஷ் படை அறிக்கை ஒன்று வெளியிடப்படுகிறது. அப்படி மருது சகோதரர்கள் அறிக்கை வரும் முன் இங்கதான் மறைந்திருந்தாங்கன்னு இங்க இருக்கிற மக்கள்லாம் சொல்றாங்க. இது உண்மையா? உண்மையாலேயே மருது சகோதரர்கள் இந்த இடத்துலதான் மறைந்திருந்தாங்களா? அதற்கு என்ன ஆதாரம்? இந்த இரண்டு உள்ளூர் நபர்கள் தான் இந்த இடத்திற்கு நம்மளை பத்திரமாக அழைத்து சென்று இங்க இருக்கிற இடத்தெல்லாம் நம்மளுக்கு காமிச்சாங்க. முதல்ல அவங்களுக்கு ஒரு மிகப்பெரிய நன்றியை ஒண்ணு சொல்லிடலாம். மருது சகோதரர்கள் வாழ்க்கை வரலாறை பற்றி பேசணும்னா இந்த ஒரு வீடியோல நம்மள பேச முடியாதுங்க. முதல்ல மருது சகோதரர்கள்னா யாருன்னு தெரிஞ்சுக்கோங்க. தமிழ்நாட்டில் விடுதலைக்காக வெள்ளையனுக்கு எதிராக போர்க்கொடியை உயர்த்தி பிடித்த நம் வரலாற்றை மறைக்க பார்க்கிறது இன்றைய இந்திய விடுதலை வரலாறு. தென்னிந்திய வரலாற்றை மட்டுமல்ல, இந்திய வரலாற்றில் கூட தவிர்க்க முடியாத ஒரு இடத்தை கொண்டவர் தாங்க நம் மருது பாண்டியர்கள். இந்த காணொலியை முழுமையாக பார்ப்பதற்கு முன் நெவர் கிவ் அப் ஃபேமிலி என்ற யூடியூப் சேனலுக்கு சப்ஸ்கிரைபர் பண்ணி உங்க ஆதரவு தாங்க. சரி, ஆரம்பிக்கலாமா? வடநாட்டில் பிரிட்டிஷ் படையில் விசுவாசமிக்க வீரர்களாக பணியாற்றிய பல்லாயிரக்கணக்கான இந்தியர்களில் ஒருவரான மங்கள் பாண்டே வெள்ளையர்களின் வெற்றிக்காக போராடியவர்களில் இவரும் ஒருவருங்க. ஆனால் அவ்வப்போது பிரிட்டிஷ்காரர்கள் அவர்களை எதிர்த்து நின்ற இந்து சிப்பாய்களையும் முஸ்லிம் சிப்பாய்களையும் ஒழுக்கத்தை காரணம் காட்டி சுட்டுக் கொன்றதை மங்கள் பாண்டே எதிர்த்தாருங்க. தங்களுடைய தியாகத்தையும் பண்பாட்டையும் மதிக்காத பிரிட்டிஷ் ஆட்சிக்கு எதிராக புரட்சி செய்யுமாறு தனது சகாக்களை தூண்டினாருங்க மங்கள் பாண்டே. தனது மேல் அதிகாரியை தாக்கினார் என்று குற்றம் சாட்டப்பட்டு ஆயிரத்தி எட்நூத்தி ஐம்பத்தி ஏழாம் ஆண்டு மார்ச் மாதம் இருபத்தி ஒன்பதாம் தேதி மங்கள் பாண்டே ஆங்கிலேயர்களால் தூக்கிலிடப்பட்டாருங்க. தூக்கிலிடப்பட்ட ரெண்டு மாதம் பின்பு பிரிட்டிஷ்காரர்களுக்கு எதிராக சிப்பாய் புரட்சி வெடித்ததுங்க. மங்கள் பாண்டே இறப்பு மற்றும் அதன் பின் ஏற்பட்ட பொருளாதார பிரச்சனையினால் குமரி கொண்டிருந்த மக்களின் கோபமே பிரிட்டிஷ் ஆட்சியாளர்களுக்கு எதிராக உருவானது தாங்க இந்த சிப்பாய் கலகம். இதைத்தான் முதல் சுதந்திர போராட்டம் என்கிறதுங்க நம் வரலாற்று புத்தகம். ஆனால் இவர்கள் எழுதிய வரலாற்றுக்கு முன்பே, அந்த ஆண்டிலிருந்து கிட்டத்தட்ட ஐம்பத்தி ஆறு ஆண்டுகளுக்கு முன்பே சாதி மத வேதமின்றி ஆங்கிலேயர்களுக்கு எதிராக மக்களை திரட்டியவர்கள் தாங்க நம் மருது பாண்டியர்கள்.
அவர்கள் ஆங்கிலேயர்களை எதிர்க்க மக்களை திரட்டுவதற்காக இந்திய துணைக்கண்டம் முழுமைக்கும் இந்திய வரலாற்றில் முதன் முறையாக ஆங்கிலேயர்களுக்கு எதிராக ஒரு போர் அறிவிப்பை வெளியிட்டார்கள். அதுதான் ஜம்பு தீவு பிரகடனம். அதில் நம் சின்ன மருது எழுதியதை இப்போது கேட்டாலும் படித்தாலும் கோழையாக இருப்பவன் கூட வீரம் சிங்கம் போல் சீறிக்கொண்டு வருங்க. அந்த அறிவிப்பில் உள்ள வார்த்தை என்னவென்று தெரியுமா? இந்நாட்டில் வாழும் அனைத்து சாதி மத மக்கள் அனைவருக்கும் தெரியப்படுத்தும் அறிவிப்பு என்னவென்றால், ஐரோப்பியர்கள் இந்த அரசாங்கத்தை தங்களுடையதாக ஆக்கி கொண்டு நாட்டு மக்கள் அனைவரையும் நாய்களாக கருதி ஆட்சி அதிகாரம் செய்து கொண்டு வருகிறார்கள். உங்களிடையே ஒற்றுமையும் நட்பும் இல்லாத காரணத்தினால் ஐரோப்பியரின் சூழ்ச்சியை புரிந்து கொள்ள இயலாமல் உங்களுக்குள் ஒருவரை ஒருவர் பழி போட்டுக் கொண்டு இந்த நாட்டை அந்நியர்களுக்கு ஒப்படைத்து விட்டீர்கள். இந்த ஈனர்களால் இப்போது ஆளப்படும் பகுதிகள் எல்லாம் மக்கள் பெரிதும் ஏழ்மையில் வாழ்கிறார்கள். சோற்றுக்கு பதில் நீர் மட்டுமே உணவு என்றாகிவிட்டது. ஆயிரம் ஆண்டுகள் வாழ்வதால் இருந்தாலும் மனிதன் கடைசியில் செத்துதான் ஆக வேண்டும். ஆக பாளையங்களில் உள்ள ஒவ்வொருவரும் போர்க்குளம் கொண்டு ஒன்றுபட வேண்டும். இந்த ஈனர்களின் பெயர்கள் கூட இந்த நாட்டில் மிச்சம் இருக்காமல் செய்ய வேண்டும். அப்போதுதான் ஏழைகளும் கஷ்டப்படுபவர்களும் நிம்மதியாக வாழ முடியும். அதே நேரத்தில் அந்த ஈனர்களின் தொண்டு ஊதியம் செய்து நாயை போல சுகவாழ்வு வாழ விரும்புகிறவன் எவனாக இருந்தாலும் அத்தகைய பிறவிகளை ஒழித்து கட்ட வேண்டும். ஆதலால் மீசை வைத்துக் கொண்டிருக்கும் நீங்கள் எல்லோரும், இராணுவம் அல்லது மற்ற தொழில்களில் ஈடுபட்டிருக்கும் நீங்கள் அனைவரும் மற்றும் அந்த ஈனப்பிறவிகளுக்கு கீழ் தொண்டு புரியும் உயர் அதிகாரிகள் மற்றும் சிப்பாய்கள் வரை போர்க்கருவிகளை பயன்படுத்தும் அனைவருக்கும் உங்களுக்கு வீரம் இருந்தால் கீழ்கண்டவற்றை நீங்கள் வெளிப்படுத்த வேண்டும். அந்த ஈனப்பிறவிகளுக்கு எவன் ஒருவன் தொண்டு ஊதியம் செய்கிறானோ அவர்களுக்கு இறந்த பிறகு மோட்சம் கிடையாது. இதை ஏற்றுக்கொள்ளாதவன் வைத்திருக்கும் மீசை என்பது என்னுடைய அடி மயிற்றுக்கு சமமானது. இதை ஏற்றுக்கொள்ளாதவன் பிள்ளைகள் ஐரோப்பிய இனப்பிறவிகளுக்கு தன்னுடைய மனைவியை கூட்டிக் கொடுப்பதன் பெற்ற பிள்ளைகள் ஆவார்கள். எனவே உடம்பில் ஐரோப்பிய ரத்தம் ஓடாதவர்கள் அனைவரும் ஒன்று சேருங்கள். இதை படிப்பவர்களோ கேட்பவர்களோ இதில் கூறியிருப்பதை பரப்புங்கள். எவன் ஒருவன் இந்த அறிவிப்பை வட்ட சுவற்றிலிருந்து எடுக்கிறானோ அவன் பஞ்சம பாதங்களை செய்தவனாக கருதப்படுவான். இப்படிக்கு மருது பாண்டியன், பேரரசர்களின் ஊழியன், ஐரோப்பிய இனர்களின் ஜென்ம விரோதி. என்ன மாதிரி அறிவிப்பு பாருங்களேன். ஆயுதத்தால் மட்டுமல்ல எழுத்துக்களால் கூட வெள்ளையர்களை எதிர்க்க முடியும் என்று எடுத்து காட்டியவர்கள் தாங்க நம் மருது பாண்டியர்கள். இந்திய விடுதலை போராட்டத்தில் ஆங்கிலேயனுக்கு எதிராக முதன் முதலில் வெளியிடப்பட்ட போர் அறிவிப்பு தாங்க இந்த ஜம்பு தீவு பிரகடனம். இந்த அறிவிப்பை கேட்டவர்கள் மற்றும் படித்தவர்கள் அனைவர் மனதிலும் சுதந்திர போர் வெறி அணைக்க முடியாத காட்டு தீயாக எரிந்து கொண்டிருந்தது. ஆக மங்கள் பாண்டேவால் உருவான முதல் சுதந்திர போராட்டம் என்று சொல்லப்படும் சிப்பாய் கழகத்திற்கும் ஐம்பத்தி ஆறு ஆண்டுகளுக்கு முன்பே தென்னிந்தியாவில் மக்கள் மனதில் போராட்ட எண்ணத்திற்கும் நெருப்பு தீயை ஏற்றியவர்கள் தாங்க நம் மருது பாண்டியர்கள். இதுதான் முதல் சுதந்திர போராட்டம் என்று விடுதலை வரலாற்றில் சேர்ப்பதற்கு வட இந்திய வரலாற்று ஆசிரியர்களுக்கு மனம் வரவில்லை. இதே போல்தான் இன்னொரு நிகழ்வையும் மறைத்திருக்கிறார்கள். அதுதான் இந்திய விடுதலை வரலாற்றில் முதல் படுகொலை என்று சொல்லப்படும் ஜாலியன் வலகாபாத் படுகொலை. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டு நடந்த இந்த படுகொலை உண்மையில் அதிகாரத்தில் இருப்பவர்களின் ஒரு வெறியாட்டம் தான், அதில் சந்தேகம் ஒன்றுமில்லை. ஆனால் நாம் இதில் ஒன்றை கவனிக்க வேண்டும். அங்கு கூடியிருந்த மக்கள் இந்திய மக்களிடம் பயம் உணர்வு வர வேண்டும் என்பதற்காக வேண்டுமென்றே ஆங்கில ராணுவ அதிகாரியான ரெஜினல்ட் டயர் ஆணைப்படி அவர்களை கொன்று குவித்தார்கள். இந்த படுகொலை இறந்தவர்கள் எண்ணிக்கை மட்டும் முன்னூத்தி எழுபத்தி ஒன்பது பேர். இந்திய விடுதலை வரலாற்று புத்தகத்தில் ஒரு ரத்தம் படிந்த பக்கம்தான் இந்த படுகொலை என்பதில் எவ்வித சந்தேகமும் இல்லை. ஆனால் இதைத்தான் இந்திய சுதந்திர வரலாற்று முதல் படுகொலை என்று சொல்வது நம்மால் ஏற்றுக்கொள்ள முடியவில்லை. இந்த படுகொலை நடப்பதற்கு நூத்தி பதினெட்டு ஆண்டுக்கு முன்பே கிட்டத்தட்ட ஐநூறு மக்களை, அதிலும் ஒரு சில அப்பாவிகளை ஆங்கிலேய அரசு துப்பாக்கியால் சுட்டும் தூக்கிலிட்டு கொன்றும் மற்றும் நாடு கடத்தியும் உள்ளது. அது எங்கு தெரியுமா? அதுவும் நம் தென்னிந்தியாவில் தான். அதுவும் நம் சிவகங்கை மாவட்டத்தில் தான். திருப்பத்தூர் படுகொலை பற்றி நீங்கள் கேள்விப்பட்டதற்கான வாய்ப்பு குறைவுதான். காரணம், வரலாற்றில் உரிய முறையில் சேர்க்க தவறிய ஒரு சில மக்கள். ஆனால் அதை தெரிந்து கொள்ள வேண்டியது ஒவ்வொரு இந்தியனும், முக்கியமாக தமிழனின் கடமையாகும். அப்படின்னா இந்த இடத்துக்கும் காளையார் கோயிலுக்கும் குறிப்பாக மருது பாண்டியர்களுக்கும் என்ன சம்மந்தம் தானே கேக்குறீங்க? கதையை இனிமேதாங்க ஆரம்பிக்க போகுது.